ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்கள் நம்மளுடைய சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிட்டு நம்மளை சார்ந்து ட்ராவல் ஆகக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், அது மனைவி அல்லது குழந்தைகள் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சந்தோஷத்தை நம்ம இந்த ஒயிட் பேச்சஸோ சொரியாசிஸோ கண்டோ நம்ம வீட்லேயே முடங்குறோங்க. எங்கேயும் நம்ம அழைச்சிட்டு போகிறதில்ல. குறிப்பாக சொல்லப்போனால் நான் எனக்கு திருமணமான காலகட்டத்தில் தான் எனக்கு ஒயிட் பேச்சஸ் வருது. அந்த டைமில் வந்து நான் எங்கேயுமே என்னுடைய மனைவியை அழைச்சிட்டு போனதில்லை. ஒரு திரைப்படத்துக்கோ ஒரு பார்க், பீச் அல்லது ஏதோ ஒரு சுற்றுலா எதுக்குமே அழைச்சிட்டு போனதில்லை. காரணம் என்னென்னா, சம்பாதிக்கக்கூடிய கொஞ்சம் வருமானத்தையும் நம்ம இந்த வெண்புள்ளி குணப்படுத்துறங்கிற பேரில் போலி வைத்தியர்கிட்ட போய் நான் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவேன். அவனை காப்பாற்றுறதுக்கு நான் வந்து மாதக்கணக்கில் சம்பாதிப்பேன். இதில் என்னுடைய சந்தோஷம் மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒய்ஃபுடைய சந்தோஷத்தையும் சேர்த்து இழந்தேன். ஒரு காலகட்டத்தில் வந்து கருவுற்ற காலகட்டத்தில் என்னோடய மனைவிக்கு தேவையான விட்டமின்ஸ் எதுவுமே நம்ம வாங்கி தரல. குழந்தைகளும் வீக்காக பிறந்தாங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபேமிலி இழந்துருவோங்க. ஏன்னா அதுக்குள்ளே பல பிரச்சனையை நான் சந்திச்சிட்டேன். ஃபேமிலி தான் இதுக்கு மேலே முக்கியம்னு சொல்லி நான் வெள்ளையாக இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவத்தையே விட்டேன். ஓகேங்களா? அதன் பிறகு என்னுடைய லக்கு எனக்கு வந்து க்யூர் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பயம் போகும்பொழுது நமக்கான பாசிட்டிவான ரிசல்ட்டு அப்போ தான் எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் நம்ம என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறாங்கன்னா, இதை கண்டு பயப்படாதீங்க. அதேமாரி வெளி உலகத்தை வந்து என்ஜாய் பண்ணாமல் விட்டுறாதீங்க. திரும்பி பார்த்தா மறுபடியும் நாளைக்கு கிடைக்கிறது கஷ்டமாயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயது இருக்கும்போது என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை விடாமுயற்சி இருந்தால் எதையுமே வெற்றி காணலாம். நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு நம்ம குணமாக்கிட்டு நம்ம வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். ஓகேங்களா? நமக்காக இருக்குது இது நம்ம என்ஜாய் பண்ணுங்களோ இல்லையோ, நம்ம ஃபேமிலி உறுப்பினர் நண்பர்களுக்காகனாச்சும் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த மூட நம்பிக்கை மற்றும் மன அழுத்தங்கள், சமூக ரீதியாக கண்டு பயப்படுறது, இது எல்லாத்தையும் விட்டு வெளியே வாங்க முதல்ல. ஓகேங்களா? என்ஜாய் பண்ணிக்கிட்டே தான் நம்ம வந்து குணமாக்கணும். அதுக்கு என்னென்ன உதவிகள்லாம் என்னால் செய்ய முடியுமே, நீங்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு சுற்றுலா போகலானாலும் நான் நிச்சயம் நம்ம ஃபவுண்டேஷன்.